வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி முதல் நியூஸே வந்து தகராறான நியூஸு. டாடா குடும்பத்தில் தகராறு. என்ன இது, என்னடா இது ஸ்மூத்தாக டிரான்சிஷன் ஆயிடுச்சுன்னு நினச்சேன். ஸ்மூத்தாக டிரான்சிஷன் ஆகலை அப்படிங்கிறது தெளிவாயிடுச்சு. Ratan Tata டைம்லேயும் இதே மாதிரி ப்ராப்ளம் வந்தது. ஸ்ட்ரக்சர் வேறு மாதிரி இருந்தது. போர்டில் டாட்டாவை ஒத்துக்கலை. அதனால் Ratan Tata வந்து ரூசி மோடி எதிர்த்தார், தர்பாரி சேட்னு ஒருத்தர் எதிர்த்தார், Ajay Khelkarனு ஒருத்தர் எதிர்த்தார். ஒருத்தர் இந்தியன் ஹோட்டல் ஹெட்டு, ஒருத்தர் வந்து Tata oil mill company and Tata கெமிக்கல்ஸோட head, இன்னொருத்தர் வந்து டாடா ஸ்டீலோட ஹெட்டு. இன்ஃபேக்ட் டாடா மோட்டார்ஸ் தவிர எந்த பெரிய கம்பெனியும் அவரை வந்து சப்போர்ட் பண்ணலை. அப்போ டைட்டனும் பெரிய கம்பெனி கிடையாது. டிசிஎஸ் வந்து ஒரு டிவிஷனாக இருந்தது, தனி கம்பெனி கூட கிடையாது. டாடா சன்ஸோட ஒரு டிவிஷனாக இருந்தது. அவங்கள்ட்ட இருந்த எல்லா பெரிய கம்பெனியுமே ரத்தன் டாட்டாவை எதிர்த்தது. JJ Irani ன்னு ஒருத்தரை எம்டி ஆக்கி கடைசியில் ர ரூசி மோதியை சேர்மன் போஸ்ட்லேருந்து வெளில தள்ளினாங்க. அதே மாதிரி தான் தர்பாரி சேட்டும், அதே மாதிரி தான் Ajay Khelkar. இவங்களெல்லாம் த தள்ளுறதுக்கு ஒரு மூணு நாலு வருஷம் ஆச்சு அவருக்கு. ஆனால் இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு அது ஞாபகம் இருக்காது. ஏதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நடந்தது அது. இன்னிலே முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் இது. அதனால் முக்கால்வாசி பேருக்கு இது தெரியாது. அனில் அம்பானியும் முகேஷ் அம்பானியும் அடிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ரெண்டு விதமாக போனாங்க. பிர்லா குடும்பத்தில் எல்லாருமே அடிச்சுக்கிட்டாங்க. இப்போ இங்கே என்ன நடக்கிறதுங்கிறத பார்ப்போம். இது சென்ட்ரலாக வந்து ஒரு நாலஞ்சு பிளேயர்ஸ் இருக்காங்க. ரத்தன் டாட்டாவோட லாயர் மெஹில் மிஸ்திரி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து Cyrus Mistry யோட பெரியப்பா பையன். Cyrus Mistry ஃபேமிலி விங்குக்கும் அவர் விங்குக்கும் ஆகாது. ஆனால் அவர் ரத்தன் டாட்டாவோட ஃப்ரெண்டு, ரத்தன் டாட்டாவோட வில்ல இருக்கிறவர். அவர் ஜவேரின்னு இன்னொரு ஜஹாங்கீர் ஜவேரின்னு இன்னொருத்தரை சேர்த்துக்கிட்டு நாலு பேர் வந்து எங்களுக்கு ஒரு ஆள் போர்டு சீட்டில் இடம் வேணும்னு கேட்குறாரு. மூணு பேர் போர்டில் இருக்காங்க. ஒன்று Noel Tata, Venu Srinivasan and Vijay Singh. போன வாட்டி போர்டில் என்ன ரெசல்யூஷன் பாஸ் பண்ணாங்கன்னா, யாருக்கெல்லாம் எழுபது வயசுக்கு மேலே ஆகிடுச்சோ ஒரு ஒரு வருஷமும் அவங்கள நாமினேட் பண்ணணும், அப்போ தான் அவங்க டாடா சன்ஸில் டைரக்டராக இருக்கலாம். இப்போ வேணு ஸ்ரீனிவாசனும் விஜய் சிங்கும் நியோல் டாட்டாவும் டைரக்டர்ஸ் இன் டாடா சன்ஸ். மீதி நாலு பேரும் டாடா சன்ஸில் டைரக்டர் கிடையாது. இப்போ இந்த நாலு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் சிங்க்கு எழுபத்தேழு வயசு ஆயிடுச்சு, அவரை வெளில போக சொல்லுங்கள், அதுக்கு பதிலாக மேகுல் மிஸ்திரியை போட சொல்லுங்கள் அப்படின்னு நாலு பேர் சொல்கிறாங்க.
இவர் என்ன சொல்கிறாருன்னா, இவங்க மூணு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி இது டாட்டா வேல்யூ எத்திக்ஸ் எல்லாம் இருக்குது, நீங்கள் டைரெக்டாக போட முடியாது, இதெல்லாம் நம்ம பேசி தான் தீர்த்துக்கணும் அப்படின்ட்டாங்க. இப்போ டாட்டா ட்ரஸ்ட்டுக்கு ரெண்டு போர்டு மெம்பர்ஸ் இருக்காங்க. அந்த ரெண்டு போர்டு மெம்பர் மட்டும்தான் கண்டினியூ ஆவாங்க. இப்போ இந்த மீதி இருக்கிற நாலு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து இன்னஃப் இன்ஃபர்மேஷன் இவங்க ஷேர் பண்ண மாட்டேங்கிறாங்க, உள்ளே என்ன நடக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல, அப்போ தான் நாங்கள் கரெக்டான முடிவு எடுக்க முடியும்னு நாலு பேர் சொல்கிறாங்க. இது பேசிக்லி ரெண்டு ஃபேக்ஷனுக்குள்ளே இருக்கிற fight. It reminds me Ratan Tata வந்து எப்படி நாலு பேரை காலி பண்ணி அவர் வந்தாருன்னு. இப்போ நியோல் டாட்டாக்கும் வேணு ஸ்ரீனிவாசனுக்கும் அதே ப்ராப்ளம் தான். இதை எப்படி மேனுவர் பண்ணுவாங்க, எப்படி இதை கொண்டு போக போகிறாங்கங்கிறது தான் இந்த ஃபைட்டை சால்வ் பண்ணும். எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் இன்னும் ராக்கெட்லேயே போயிட்டுருக்குது. எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடில் வந்து இன்றைக்கி நேற்று ஐநூறு பாயிண்ட் ஏறி இருக்குது. என்னென்னா அமெரிக்கா ரேட் கட்டு இன்னும் நிறைய நடக்கும், அதனால் எக்கானமி பயங்கரமாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு ரெக்கார்டு ஹைக் போயிடுச்சு. இந்த எஸ்என்பி ரெக்கார்டு ஹைங்கிறது வந்து ஒரு ப்ராட் பேஸ்ட் ரேலியாக கூட இருக்கலாம். ஏன்னா ஆரக்கிள் கூட ஏறி இருக்குது. ஆரக்கிள் ஏறினது க்ளவுடில் அவங்க புதுசாக ஒரு கிளைண்ட்டை பிடிச்சிருக்காங்கங்கிற ஒரு காரணத்தை அந்த பணம் உள்ளே வந்திருக்குன்னு. எக்கனாமிஸ்ட் என்ன சொல்கிறான்னா, அந்த சிபிஐ டேட்டா வந்து டிஸ்டார்டடாக இருக்குது, இந்த சிபிஐ டேட்டா இன்னும் கொஞ்சம் மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. யூஎஸோட C P I data core inflation three point one இருக்குது, and standard C P I data two point nine இருக்குது. ஆனால் டார்கெட் ரெண்டு. ஆனால் த்ரீ பாயிண்ட் ஒன் இருக்கிற இன்ஃப்ளேஷன் இருந்தாலும் வேலை இல்லாத திண்டாட்டம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. அப்போ எக்கானமி ஸ்லோ ஆகுது, இன்ஃப்ளேஷன் த்ரீ பாயிண்ட் ஒன் இருக்குது, அதனால் ரேட் கட் போகணும். அதனால் டெஃபினட்டாக ஃபெட்ரல் ரிசர்வ் ரேட் கட் பண்ணுவாங்க. அதனால தான் மார்க்கெட் ஏறுது. நேற்று கோல்டு அங்கே ரொம்ப ஏறாட்டாலும் இன்றைக்கி டெஃபினட்டாக அந்த சிக்ஸ்டீன் செவன்டீன்த்துக்கு அப்புறம் கோல்டு ஏறும். இந்தியன் மார்க்கெட்டில் கோல்டு பயங்கரமாக ஏறி இருக்குது. தொண்ணூறுரூவா அப்பாகி டென் தௌசண்ட் டூ ஃபார்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. நேற்று ரூபா ரொம்ப ப்ரெஷரில் வந்தது. ரூபா வந்து எயிட்டி எயிட் ஃபார்ட்டி வரைக்கும் போச்சு. ஸோ க்ளோசிங் வந்து eighty eight thirty one. Stock market வெளிநாட்டில் போகிற அளவுக்கு இங்கே ஏறலை. பட் எஃப்ஐஐ விற்கிறத நிறுத்தியிருக்காங்க போல இருக்குது. இருபத்தஞ்சாயிரத்தில் த இருந்தது, இன்றைக்கி ஒரு நூறு பாயிண்ட் ஏறி இருக்குது. அதனால் இப்போ திரும்பி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபெட்ரல் ரிசர்வோட மீட்டிங் சிக்ஸ்டீன்த் செவன்டீன்த் நடக்கும். அந்த சிக்ஸ்டீன்த் செவன்டீன்த் அன்றைக்கி தான் ரேட் கட் அனௌன்ஸ் ஆகும். ரேட் கட் ஒன்று நிச்சயம். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க, இன்னும் டோவிஷாக இருந்து இன்னும் ரெண்டு ரேட் கட் பண்ணுவேன்னு சொன்னாங்கன்னா கோல்டும் ஏறும், ஸ்டாக் மார்க்கெட்டும் ஏறும். இந்தியாவில் மார்க்கெட் என்ன ஆகுங்கிறது தெரியாது. இந்தியாவில் மார்க்கெட் ரியலி ஏறணும்னா யூஎஸ்ஸுக்கும் இந்தியாவுக்கும் அந்த ஒப்பந்தம் பேச ஆரம்பிச்சிருக்கிறது. ஒப்பந்தம் பேசப்படணும், அந்த ஒப்பந்தம் வரணும். ஆனால் அதே சமயத்தில் ரஷ்யன் கச்சா எண்ணெய் போன மாதத்தோட இந்த மாதம் ஜாஸ்தி இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. புதுசாக இந்தியாவுக்கு அம்பாசிடர் வந்திருக்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ரஷ்யன் க்ரூட் ஆயிலை நிறுத்தாமல் நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த கச்சா எண்ணெய்ங்கிறது, ரஷ்யன் கச்சா எண்ணெய்ங்கிறது ஒரு ப்ராப்ளம்மு. அண்ட் அதுக்கப்புறம் பல விஷயங்கள் வந்து பேசி தீர்த்துக்கணுங்கிறத சொல்கிறாங்க. நாங்கள் அமெரிக்கா பேசுறதுக்கு தயாருங்கிறாங்க. ஆனால் நம்ம ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸும் ராசன் சாஃப்ட்டும் சேர்ந்து இன்னும் ரஷ்யன் ஆயில் வாங்கி அந்த எக்ஸ்ட்ரா டீசலை வந்து யூரோப்புக்கு விற்றுருக்காங்க. இதை அமெரிக்கா எப்படி பார்க்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ ஒன்று அமெரிக்கன் சிபிஐ, இன்னொன்று இந்த ரஷ் கச்சா எண்ணெய், அந்த அது நம்மளோட ட்ரேட் டாக்ஸை எப்படி அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறது. யூபியில் மொரதாபாத் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அது பிராஸுக்கு ரொம்ப ஃபேமஸ். அங்கேருந்து பிராஸில் தயாரிக்கிற குட்ஸ் வந்து நிறைய அமெரிக்காவுக்கு போகும். அங்கே என்னென்னா முதல் வாட்டி இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கு வந்து கிறிஸ்மஸுக்கு நியூ இயருக்கு ஆர்டர் இல்லை, அதனால் எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத அவங்க சொல்லிட்டாங்க. இது ஃபஸ்ட்டு சைன் ஆஃப் ட்ரபுள். இந்த ட்ரபுள் இன்னும் எப்படி எவ்வளோ தூரம் போகுங்கிறது நம்மளுக்கு தெரியல. அடுத்தது அமேசானை பற்றி ஒரு நியூஸு. அமேசான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் டென் மினிட் டெலிவரியை வந்து இன்னும் பாம்பே, பெங்களூர், டெல்லியில் எக்ஸ்பேண்ட் பண்ணி ஃபுல்லாக போட போகிறோம்னு. ஸோ பிக் பாஸ்கெட் வந்துட்டாங்க, Amazon ten minute delivery வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து ஃப்ளிப்கார்ட்டும் வந்துடும் மினிட்ஸ்னு, பிளிங்கிட்டு, ஸ்விக்கின்னு அஞ்சாறு பேர் இருக்காங்க. எவ்வளோ பேர் சர்வைவ் ஆவாங்கன்னு தெரியல. பேசிக்லி இது ஓவர் நைட் டெலிவரிக்கு பதிலாக அன்றைக்கே டெலிவர் பண்ணுறோங்கிறது கிராசரி ஸ்டோர் பிஸ்னஸ். இது எவ்வளோ தூரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். அடுத்தது இன்னொரு விஷயம் என்ன நடந்துகிட்ருக்குன்னா, பாலாஜி வேஃபர்ஸ்னு ஒரு நார்த் இந்தியாவில் சிப்ஸ் கம்பெனி, பெப்சிக்கு அடுத்தது அவன் தான் ஹையஸ்ட் பிளேயர் ஃபிர்தோலேஸு காம்படிஷனு. அதில் வந்து பத்து பர்சன்ட் சிங்கப்பூர்காரன் வாங்கிட்டான். இன்னொரு பத்து பர்சன்ட் விற்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. பெப்சியே அதை ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஐடிசியும் அதில் பத்து பர்சன்ட் போடணும்னு ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா ஃபிர்தோலேஸ் வந்து ஓட பெரிய காம்படிட்டர் இந்த பாலாஜி வேஃபர்ஸு. ஃபிர்தோஸ் லேஸுங்கிறது வந்து பெப்சியோட கம்பெனி. ஐடிசி வந்து மூணாவது இடத்துல இருக்கிற பிங்கோ சிப்ஸு. அவனுக்கு பாலாஜி வேஃபர்ஸோட டிஸ்ட்ரிபியூஷன் மாட்டினா அவன் ஃபிர்தோ லேஸுக்கு விரல விட்டு ஆட்டணும். அதனால் ஐடிசியும் அதில் ரொம்ப கீ கீனாக இருக்காங்க. ஸோ இந்த ஐடிசி பெப்சியும் அந்த பாலாஜி வேஃபர்ஸை பார்க்குறாங்க.
இது ஏன் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணுன்னா, ஹல்திராம்ஸில் டெமசேக்கும் இன்னொரு கம்பெனியும் சேர்ந்து பத்து பர்சன்ட் ஸ்டேக் வாங்கியிருக்காங்க. ரிலையன்ஸும் நாக்பூரில் உட்காந்துட்டு நான் ஸ்நாக்ஸ் பண்ணுறேன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஸ்நாக்கிங் மார்க்கெட்டுங்கிறது இந்தியாவில் ஒரு பெரிய மார்க்கெட்டாக இருக்குது. இது பெரிய மார்க்கெட்டாக எமர்ஜ் ஆகிட்டுருக்கு. மஹேந்திராவோட சிஇஓ என்ன சொல்கிறாருன்னா, எத்தனால் நல்லது தான், ஆனால் மைலேஜ் குறையும் அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ மைலேஜ் நிறைய இடத்துல எத்தனால் தகராறு இருக்குது. ஆளும் கட்சிக்கும் எத்தனால் சப்ளையருக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்குதுன்னு பல இடத்துல அரசல் புரசலாக பேசிக்கிறாங்க. நார்மலாக வெளி உலகத்தில் எப்படின்னா, நீங்கள் ஃபோர்ஸாக கலக்க முடியாது. எத்தனால் கலந்த பெட்ரோலுக்கு ஒரு விலை, சாதாரண பெட்ரோலுக்கு ஒரு விலைன்னு கொடுக்கணும். கன்சியூமரை சூஸ் பண்ண விடணும். எத்தனாலை நீங்கள் கம்பல்சரியாக ஃபிக்ஸ் பண்ணணுங்கிறது சரியான பாலிசி கிடையாது. டாலர் கச்சா எண்ணெய் பீப்பாக்கு நூறு டாலர் விற்கிறச்ச இது மாதிரி பண்ணால் அர்த்தம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி அறுபது டாலரில் இருக்குது, அடுத்த வருஷம் ஐம்பது டாலருக்கு குறையுங்கிறது. அப்போ இதை ஃபோர்ஸ் பண்ணி பண்ண வைக்கிறது சரியான கருத்தாக மக்கள் எக்ஸ்பர்ட்ஸுக்கு படலை. அடுத்த ஹியூண்டாயோட சிஇஓ என்ன சொல்கிறாருன்னா, இந்த சப் ஃபோர் மீட்டர்ஸில் எஸ்யூவி பண்ணுறவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க, அவங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரும், ஏன்னா அவங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குதுன்னு. இந்தியாவில் இருக்கிற மற்ற ஆட்டோ டீலர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, ஜிஎஸ்டி எங்களால் அட்ஜஸ்ட் பண்ண முடியும், ஆனால் செஸ்ஸுன்னு நாங்கள் கட்டின வண்டிக்கு செஸ் கட்டினது ஏன்னா ஜிஎஸ்டி ப்ளஸ் செஸ்ஸு. இப்போ புதுசாக சில கேட்டகரி ஆஃப் வண்டிக்கு செஸ்ஸு கிடையாது. நாங்கள் கட்டி வச்சுருக்கிற செஸ்ஸு எக்ஸிஸ்டிங் ஸ்டாக்கு ஒரு ரெண்டரை லட்சம் வண்டிக்கு மேலே செஸ் கட்டி வச்சுருக்கோம். அந்த செஸ்ஸோட லாஸை யார் எடுத்துப்பாங்க? மேனுஃபேக்சரர் எடுத்திருப்பாங்களா, இல்லை கவர்மெண்ட் ரீஃபண்டு பண்ணுவாங்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க. ஸோ அந்த ரீஃபண்டு வரலன்னா எங்களால் ப்ரைஸை குறைக்க முடியாதுன்னு டீலர் நிற்கிறாங்க. கவர்மெண்ட்டோ ப்ரெஸ் டி ப்ரைஸை குறைன்னு ப்ரெஷரில் இருக்குது. அதனால் இது ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. இதுக்கு நடுவில் அசோக் லேலண்ட் ஒரு ஆள் என்ன சொல்கிறாருன்னா, twenty twenty six twenty twenty செவனில் மேபி கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் வந்து ப்ரீ பேண்டமிக் லெவலுக்கு போகும்னு. அதாவது பேண்டமிக் முடிஞ்சு அஞ்சு வருஷம் கழிச்சு தான் நம்ம பேண்டமிக் லெவலுக்கே போகிறோங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது Infosys என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பதினெட்டாயிரம் கோடிக்கு பைபேக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் அப்ளை பண்ணுறாங்களோ ப்ரொபோஷனேட் பேசிஸில் ஒத்துட்ருக்காங்க. அப்படின்னா நீங்கள் பத்து ஷேர் கொடுத்தீங்கன்னா நாலு ஷேர் எடுத்துப்போம். அந்த நாலு ஷேர் எடுத்துகிட்டு நீங்கள் திரும்பி மார்க்கெட்டில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இரநூறுவா முந்நூறுரூவா ஆர்பிட்ராஜ் பெனிஃபிட் கிடைக்கும்.
இதை வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எதா எதனால் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, நூறு ஷேர் இருக்கிறது தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஏழு ஷேராக மாறிடும். இந்த ரெண்டரை பர்சன்ட் டினாமினேட்டரில் குறைஞ்சதுனால நியூமரேட்டர் அதே இருந்தால் கூட இபிஎஸ் ஏறும். இபிஎஸ் ஏறினா விலை ஏறும். அதனால் ஹையர் ப்ரைஸில் இந்த ஸ்டாக்கை அவங்க வாங்கி இந்த வாங்கியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து செய்தி என்ன மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, டாடா குடும்பத்தில் குஸ்தி ஃபஸ்ட், ரெண்டாவது தங்கம் இன்னும் ராக்கெட்டில் இருக்குது, மூணாவது ஆட்டோமொபைலில் ப்ராப்ளம், ஏன்னா செஸ்ஸை திரும்பியே க்ளைம் பண்ண முடியல. உலகத்தில் இருக்கிற டாப் பணக்காரனில் இப்போ புது ஒரு லீடர் அவர் தான் லாரி எலிசன். நான் சொன்ன மாதிரி முந்நூறு பதினஞ்சு பர்சன்ட் இங்கேருந்து ஏறும். கரெக்டாக சொல்லிடுறேன், பத்தாயிரம் என் கால், அதுலேருந்து பதினஞ்சு percent eleven thousand five hundred வரைக்கும் போகும். Twenty two carat gold, twenty four carat gold அதுலேருந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் போட்டிங்கன்னா பன்னெண்டாயிரத்தி இரநூறுலேருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி அமெரிக்காவில் வந்திருக்கிற இன்ஃப்ளேஷன் நம்பர் குறைச்சல் கிடையாது, ஏறி இருக்கு. ஆக்சுவலாக இன்ஃப்ளேஷன் நம்பர் இன்னும் ஏறுங்கிறது தான் ஃபீலிங். அந்த சமயத்தில் ஃபெட்டு வேறு வழி இல்லாமல் ரேட்டை கட் பண்ணால் கோல்டு இன்னும் கில்லி மாதிரி ஏறுமே தவிர இறங்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ரஷ்யாவுக்கும் போலண்டுக்கும் நடக்கிற தகராறும் கோல்டை ஏற்றி கோல்டை தூக்கி வச்சிருக்குது. அதனால் கோல்டு இறங்குமான்னா இப்போதைக்கு எனக்கு பார்க்குற வரைக்கும் கோல்டுக்கு இறங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.